அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் DrRSKS channel. நமது சேனல் கல்வி, வேலைவாய்ப்பு, அறிவியல் செய்திகளை உள்ளடக்கிய சேனலாகும். மாணவர்களும் பெற்றோர்களும் சமூக ஆர்வலர்களும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்காலத்தில் கல்வி, வேலைவாய்ப்பு, அறிவியல் செய்திகளில் நம்முடைய சேனல் உங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இன்றைக்கு இந்த காணொளியில் டிஆர்பி அறிவித்துள்ள ஒரு முக்கியமான அறிவிப்பை பற்றி காண இருக்கிறோம். அதாவது டிஎன்டிஆர்பி தற்சமயம் பிஜிடிஆர்பிக்கான ரிசல்ட்டை வெளியிட்டது. இதற்கான தேர்வு கடந்த மாதம் 12ஆம் தேதி நடைபெற்றது. அதன் பிறகு டென்டேட்டிவ் ஆன்சர் கீ வெளியிடப்பட்டது. அதற்கு பிறகு அந்த டென்டேட்டிவ் கீ அப்செக்ஷன் ட்ராக்கர் அதற்கான காலக்கெடுகள்லாம் கொடுக்கப்பட்டு நிறைவுற்ற நிலையில் இந்த தேர்வுக்கான முடிவு வருமா வராதா, ஏன் இவ்வளவு தாமதம் ஆகிறது என்று இணையதளங்களில் தேர்வு எழுதியவர்கள் மத்தியில் பல்வேறு குழப்பங்களும் கேள்விகளும் நிலவி வந்த நிலையில் அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக டிஆர்பி தற்போது ரிசல்ட்டை வெளியிட்டுள்ளது. நம்முடைய சேனலில் நாம் தெளிவாக சொல்லியிருந்தோம், இந்த ரிசல்ட்டு ஏன் காலதாமதம் ஆகிறது என்பதற்கென்றே ஒரு தனி வீடியோ நம்ம போட்டிருந்தோம். கடந்த 6 மாதங்களாக டிஆர்பி பிஸியாக இருக்கிறது அப்படி என்றும், அதற்கு பிறகு அந்த ரிசல்ட்டு வெளியிடக்கூடிய தருணத்தில் டெட் எக்ஸாம் குறுக்கிட்டது என்றும் நாம் தெளிவாக பதிவிட்டிருந்தோம். எனவே எனிவே இந்த ரிசல்ட்டு வந்துவிட்டது. தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் நம்முடைய சேனல் சார்பாக நாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து என்ன செய்ய வேண்டும், எப்போது இந்த பணி பெற போகிறார்கள் என்பது பற்றிய அடுத்தடுத்த தகவல்களுக்கு நம்முடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருங்கள். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு அதிகாரமற்ற தகவல் என்றாலும் ஜனவரி மாதத்திற்குள் அனைவரும் பணியில் சேர்வதற்கான வாய்ப்பு உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது டிசம்பர் மாதத்திற்குள் இந்த சான்றிதழ் சரிபார்ப்பு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாம் முடிந்து ஜனவரி மாதம் பணியில் சேர்வதற்கு வாய்ப்பு உள்ளது என்று நமக்கு சில தகவல்கள் கிடைக்கின்றன. எனவே தேர்ச்சி பெற்றவர்கள் டிஆர்பியுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் அந்த ரிசல்ட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்த சப்ஜெக்ட் வைஸாக நீங்கள் அந்த டிஆர்பிக்குள்ளே போர்ட்டலுக்குள்ளே போனாலே அந்த ரிசல்ட்டு இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணால் அவங்கவுங்க சப்ஜெக்ட் வைஸில் நீங்கள் அந்த ரிசல்ட்டை பார்த்து கொள்ள முடியும். அதில் சிவி லிஸ்ட்டு அதிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. யார் யாருக்கெல்லாம் சிவிக்கு அழைக்கப்படுவார்களோ அவர்களுக்கு அவருடைய பெயர்களுக்கும் பக்கத்திலேயே சிவி என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே இவர்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போவதற்கு தயாராக இருக்க வேண்டும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு செல்வதற்கு முன்பாக நீங்கள் நம்முடைய காணொளியில் முன்பே நாம் பதிவிட்டிருந்தோம். 85, 85, 90, 95, 100க்கும் கூடுதலாக மதிப்பெண் பெற்றவர்கள் நீங்கள் தயாராக இருக்க வேண்டும், அடுத்த நகர்வுக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என நாம் பதிவிட்டிருந்தோம். அதே போன்று நீங்கள் இப்போது அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நாம் எப்படி தயாராக இருக்க வேண்டும், என்னென்ன சான்றிதழ்கள் சர்டிஃபிகேட்ஸ் நம்மிடம் தயாராக இருக்க வேண்டும் அப்படி என்றால், பொதுவாக அனைவருக்கும் பொதுவான சான்றிதழ்கள் என்னென்னவென்றால் 10th mark sheet, +2 mark sheet, UG degree, UG mark sheet, PG degree, PG mark sheet. இந்த டிகிரி மார்க் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் குமுலேட்டிவ் மார்க் ஷீட்டு இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா தனித்தனி மார்க் ஷீட்டாக கூட வச்சுக்கலாம். அடுத்தது BEd degree, BEd mark sheet. அடுத்தது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இதெல்லாம் நம்மிடம் எப்போவுமே ஒரு அடிப்படையாக ஒரு சாதாரண அந்த கேண்டிடேட்டுக்கு தேவைப்படக்கூடிய சர்டிஃபிகேட்ஸ். இந்த சர்டிஃபிகேட்டை எல்லாத்துலேயும் நீங்கள் ஒரிஜினல் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போது பிஎடு படித்தவங்கள்ட்ட சில பேர்கிட்ட ப்ரொஃபஷனல் இருக்கும், கான்வொகேஷன் இருக்காது. இப்போ யூஜி படித்தவங்க கூட சில பேர் அந்த ப்ரொஃபஷன் வச்சுருப்பாங்க, கான்வொகேஷன் இருக்காது. அதற்கு பிறகு பிஜி ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் இருக்கும், கான்வொகேஷன் இருக்காது. இப்போது நீங்கள்லாம் உடனடியாக உங்களால் முடியும் என்றால் அந்த கான்வொகேஷன் வாங்கி விடுவது, டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கி விடுவது நல்லது. அப்படி இல்லை, ரிஸ்க் எடுத்து தான் அதை வாங்க முடியும், ரொம்ப நாள் ஆகும் அப்படி என்றால் உங்களிடம் உள்ள ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டை நீங்கள் கொடுத்து ஒரு 6 மாதம் டைம் கேட்டு வில்லிங் லெட்ரு நீங்கள் கொடுக்கலாம். அப்புறமா நீங்கள் அதை சப்மிட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் அந்த டிகிரி படித்ததற்கான ஒன்று ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக இருக்கணும். ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டு இல்லை அப்படின்னா கான்வொகேஷன் கண்டிப்பாக இருக்கணும். கான்வொகேஷன் இல்லாதவங்க ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டை தற்சமயத்துக்கு வைத்து கொள்ளலாம். அதற்கு பிறகு நீங்கள் காண்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கொள்வது நல்லது. காண்டாக்ட் சர்டிஃபிகேட்டு உங்கள்கிட்ட லாஸ்ட்டு ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் வாங்கணும். ஒரு வேளை அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் உங்களோட டிசிலேயே அந்த காண்டாக்ட் வந்து இருக்கும். டிசியில் குறிப்பிட்டிருப்பாங்க, லாஸ்ட் ஸ்டடி இன்ஸ்டியூஷனில் இந்த கேண்டிடேட்டு கேரக்டர்ஸ் இந்த ஸ்டடி பீரியட் குட் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அதை கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தனியாக கூட அந்த அவைலபிளாக இருக்குன்னா நீங்கள் அந்த காண்டாக்ட் சர்டிஃபிகேட்டை வாங்கி வச்சுக்கலாம். கூடுதலாக அதோட எல்லாருக்கும் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு வீடியோவில் அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோடைய இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதனால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிங்க. ஃபோட்டோ தேவைப்படும். 8 அல்லது ஒரு 16 காப்பீஸ் ஃபோட்டோ கையில் வைத்துக்கொள்வது மிகவும் நன்று. அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய அனைத்து சர்டிஃபிகேட்லேயும் 10th mark ஷீட்லேருந்து நீங்கள் பிஎடு, பிஜி இது எல்லாத்துலேயும் வந்து ஒரு 5 செட்டு நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்து வைத்துக்கொள்வது நல்லது. அதன் பிறகு உங்களுடைய ஐடி ப்ரூஃப், அதை நிரூபிப்பதற்காக உங்களுடைய ஃபோட்டோ உள்ள ஒரு ஐடி ப்ரூஃப்காக ஒரு ஐடி கார்டு, அது ஆதார் கார்டாக இருக்கலாம், ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், டிரைவிங் லைசன்ஸாக இருக்கலாம், இல்லை பாஸ்போர்ட் போன்ற கவர்மெண்ட்டு கொடுத்த அந்த ஐடி கார்டை நீங்கள் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கு பிறகு இது வந்து ஒரு சாதாரண சராசரி கேண்டிடேட்டுக்கு தேவைப்படக்கூடிய ஆவணங்கள். ஸ்பெஷல் கேட்டகரியில் வர்றவங்க அவங்கவுங்க எந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் வராங்களோ அதற்கான சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக இப்போ PSTM, இந்த தமிழ் மீடியம் அந்த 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 ஸ்கீமில் ஒருத்தர் கிளைம் பண்ணுறாருன்னா அதற்கான சர்டிஃபிகேட்டை அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். PWD அதில் வந்து ஒருத்தர் வரார் அப்படின்னா அதற்கான சர்டிஃபிகேட்டை அவர்கள் வந்து அதுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும். ஸோ அது போன்ற இந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் வர்றவங்க எந்தெந்த கோட்டாவில் நீங்கள் கிளைம் பண்ணுறீங்களோ அதற்கான சான்றிதழை நீங்கள் வாங்கி வைத்து கொள்வது நன்று. அதர்வைஸ் மற்றவங்க அனைவருக்கும் இந்த அவங்கவுங்களுடைய சாதாரண 10th, +2, UG, PG, BEd எல்லாத்துக்கும் convocation, mark sheet, cumulative mark sheet இருந்தால் நல்லது. கான்வொகேஷன் இல்லாதவங்க ப்ரொஃபஷனலில் வச்சுக்கலாம், அதற்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டை கொடுத்து நான் கான்வொகேஷன் வாங்கி வந்து கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி ஒரு வில்லிங் லெட்டர் எழுதி கொடுக்க வேண்டும். எழுதி கொடுத்தால் ஏற்றுக்கொள்வார்கள். இதுதான் அனைவரும் இதற்கு தயாராக இருக்க வேண்டும். அனைவரும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை சிறப்பாக முடித்து உங்களுடைய முதுகலை பட்டதாரி ஆசிரியராக அரசு பள்ளிக்கூடங்களில் நீங்கள் பணியில் சேர்ந்து வாழ்க்கையில் சிறப்புற திறம்பட அரசு பள்ளிகளில் நீங்கள் பணியாற்றிட நமது சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.